அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊரில் மட்டும்தான் மார்ட்டள்ளி கிராம பஞ்சாயத்தில் ரோடை திருடிட்டு போயிடுவாங்க, போட்ட ரோட்டை. அதே மாதிரி வந்து கட்டின குப்பை கிடங்கு கூட திருடிட்டு ஓடி போயிடுவாங்க. குப்பை கொட்டுறதுக்கு வந்த ஆட்டோவையும் திருடிட்டு ஓடி போயிடுவாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, குப்பை கொட்டுறதுக்கு ஆட்டோவே எங்கள் வீதிக்கு எங்கள் வார்டுக்கெல்லாம் வராது. மாட்லி ஆகட்டும் எல்லா வார்டையும் நான் போய் முப்பத்தெட்டு வார்டையும் குப்பை வண்டி வந்துச்சா குப்பை வண்டி வந்துச்சான்னு கேட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஏன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, அலிபாபாவும் முப்பத்தி எட்டு திருடர்கள்னு சொன்னால் முப்பத்தி எட்டு மெம்பர்களும் என்னை தான் திருடன்னு சொன்னான்னு சொன்னான்னு போதமான ஒருத்தர் காலையில் கால் பண்ணி கேட்குறாங்க. பா முப்பத்தெட்டு மெம்பர்களும் திருடர்னு சொல்லியிருக்கிறியா எனக்கு சொன்னாங்கன்றாங்க. நான் எப்போ சொன்ன முப்பத்தெட்டு மெம்பர்களும் திருடர்கள்னு? நான் ஏதோ ஒரு டாக்குமெண்ட் எடுத்து போட்டாலும் என்னைத்தான் சொல்கிறேன் என்னைத்தான் சொல்கிறேன்ற காரணத்துக்காக இதையும் நான் இந்த மாதிரி முப்பத்தி எட்டு வார்டுக்கும் போய் குப்பை வண்டி வந்துச்சா வந்துச்சான்னு கேட்டேன். ஆனால் குப்பை வண்டி எங்கேயுமே வரல. சில பேர் நான் குப்பை வண்டியே பார்த்ததே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அந்த குப்பை கொட்டுற ஆளுக்கும் சம்பளம் போகிறதா எனக்கு ஒரு தகவல். அதை நாங்கள் இன்னும் அடுத்த கட்ட விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு போயிருக்கிறோம். அது விசாரணையெல்லாம் முடிஞ்ச பிறகு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா நிர்பந்தித்த அனுதான ஸ்வச்சதைக்காகி இருபத்தி மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. நிர்பந்தித்த அனுதான குடியுவா நீரிகாகி இருபத்தி மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஆக மொத்தம் எல்லாம் சேர்த்து எழுபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்குது. நான் ஐ கார்டில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இது அடுத்து எங்கள் வார்டில் மட்டுமா நடந்துக்குதுன்னு அப்படியே பாலிமேட்டுக்கு போய் பன்னார் செட்லேருந்து மலை கோயிலுக்கு போகிற வழியாக போய் பார்த்தா ஃபாரஸ்ட்டில் கொண்டு போய் குப்பையை கொட்டிக்கிறாங்க, லெஃப்ட் சைடும் ரைட் சைடும். ஆனால் மேரி பஞ்சாயத்தில் வந்து எங்கேயோ ஒரு லொக்கேஷன் போட்டு குப்பை கிடங்கு இருக்குதுன்னு காமிக்கிறாங்க. அது அனூரில் காமிக்குது. அந்த இடத்துக்கும் போய் பார்த்தா குப்பை கிடங்கே இல்லை. எங்கே கொண்டு போய் கொட்டுறாங்க, என்ன பண்ணுறாங்க, இல்லை குப்பை கிடங்கு இவங்க கட்டி அரசும் திருடிட்டு போயிட்டாங்களான்ற விசாரணையெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு வரணும். அடுத்து என்னன்னா, எங்கள் ஊரில் குப்பையே வரல, ஆனால் வாரிப்பட்டுன்னு பில்லு பண்ணியிருக்கிறாங்க. எப்படி என்ன அப்படின்றதெல்லாம் வந்து இல்லை, இவங்க வந்து க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் வேற இவங்க இவங்க எங்கே குப்பை கிடங்குல கொட்டியிருந்தாங்களோ அங்கேருந்து கொண்டு வந்து மறுபடியும் கொட்டிட்டாங்களான்ற சந்தேகமும் இருக்குது. அடுத்த கட்ட விசாரணைகள் வந்து அது எல்லாமே தெரிய வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, முப்பத்தி எட்டு வார்டுலேயுமே குப்பை அள்ளனதா இவ்வளோ பணத்தை வந்து காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே குப்பை அள்ளனாங்களான்றதை நான் மக்கள்கிட்டயே விட்டுறேன். மக்களெல்லாம் சிந்திங்க. இவ்வளோ லட்சம் வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க, ஒருத்தர் கூட நீ காலையில் சொன்னாரப்பா, மாட்லி கல்றமோடி ஏரி போட்டு போகிற வழியில் குப்பை ரொம்ப வாசம் எங்கள் சமாதிக்கு பக்கத்தில், அதுக்கெல்லாம் ஒரு க்ளீன் பண்ணுறத கூட ஒரு இது பண்ணுறதில்ல பஞ்சாயத்துலன்னு. ஆனால் எல்லா தாவலையுமே க்ளீன் பண்ணிவிட்டேன்னு காமிச்சிக்கிறாங்க. ஆனால் அங்கேயும் குப்பை இருக்குது. இதனால் என்ன பண்ணலான்னா, நாங்கள் எல்லாமே ஒரு போராட்டத்தை ஒன்று பண்ணலான்னு இருக்கிறோம். எந்தெந்த வார்டுக்கு எவ்வளோ எவ்வளோ குப்பை அள்ளுறதுக்கு செலவு பண்ணிக்கிறாங்கன்ற லிஸ்ட்டு ஆல்ரெடி எடுத்துருக்குறோம். ஒவ்வொரு வார்டாக முப்பத்தி எட்டு வார்டுக்கும் அந்த வீடியோவில் நாங்கள் சொல்லிவிட்டு அந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்தந்த வார்டில் இருக்கிற குப்பையெல்லாம் டிராக்டரில் அள்ளி போட்டு கொண்டு போய் நாங்கள் பஞ்சாயத்தில் கொட்டி போடலான்ற ஒரு முடிவுக்கு வந்துக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த குப்பைலாம் இருக்கிறதுனால ரொம்ப நோய்வாய்ப்படுறாங்க. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் அலங்காட்டில் கொட்டுற குப்பையெல்லாம் மா இது மானு வேறு வேறு விலங்குகள் சாப்பிட்டு நோய்வாய்ப்பட்டு சாவுது. நாங்கள் சில பேர் என்ன பண்ணுறாங்க, சரி இங்கே தான் குப்பை கிடங்கு இல்லையே, அங்கே இவங்களே குப்பையை கொட்டி வச்சுக்கிறாங்களே, போய் அங்கே தான் கொட்டலாம்னு அலங்காட்டுக்கு போனால் ஃபாரஸ்ட்காரன் துரத்தி துரத்தி அடிக்கிறதுக்கு வரான். இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் பொதுமக்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. சரி, அதெல்லாம் தொடர்ந்து நாங்கள் குப்பை வாரிட்டு வந்து ஒன்று பஞ்சாயத்தாண்ட கொட்டலாம், இல்லைன்னா வாடகை கொடுத்து நாங்கள் கொண்டு போய் டிசி ஆஃபீஸில் கொட்டலாம்னு ஒரு முடிவு எடுத்துக்கிறோம், ஒரு லாரியை வச்சு. அதுக்கான போராட்டத்தையும் ஒவ்வொரு வார்டுக்கும் எவ்வளோக்கு குப்பை கட்டுறதுக்கு செலவாயிருக்குதுன்ற மொத்த டீட்டெயிலையும் அடுத்து வர வீடியோவில் வார்டு வைஸாக கடம்பூர் வார்டுக்கு எவ்வளோ, பாலிமேட் வார்டுக்கு எவ்வளோ, கீழ்மாட்லிக்கு எவ்வளோன்னு சொல்லி இப்போ நான் ஃபோட்டோவும் ஆட் பண்ணுறேங்க, எந்தெந்த இடத்துல குப்பை இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்காங்க. ஏன்னா ஒரு வீடியோ போட்டால் முப்பத்தெட்டு பேரையும் சொல்லிவிட்டா முப்பத்தெட்டு பேரையும் சொல்லிட்டான்னு சொல்கிறாங்க. நான் வேறு யாராவது சொன்னாங்களோ இவங்களுக்கு தான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அதனால் முப்பத்தி எட்டு வார்டுக்குமே போய் குப்பை வண்டி வந்துச்சானா குப்பை வண்டியை பார்த்ததே இல்லைன்றாங்க. குப்பை கொட்டுறதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன குப்பை தொட்டி கொடுத்தாங்களான்னா பத்து பேர் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா தொண்ணூறு பேர் எங்களுக்கு கொடுக்கலன்றாங்க. எங்கள் வீட்டுக்கே கொடுக்கல. இது மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு மாட்டில் இருக்குது. அதனால் இதையெல்லாம் நாங்கள் வந்து எடுத்து அடுத்த கட்ட போராட்டத்துக்கு கொண்டு போகலான்னு இருக்கிறோம். மக்கள் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு முழுக்க இதுக்கு வந்து தேவைப்படுது. நாங்கள் கூடிய விரைவில் இதுக்கான போஸ்டருங்களை அடித்து என்னைக்கு போராட்டம், இது எப்படி நாம் செய்ய போகிறோம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். எல்லா ஜனங்களும் வாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் வாரிக்கிட்டு வாங்க, நாங்களே லாரி தூக்கிட்டு வரோம், அதில் எல்லாரும் கொட்டுங்க. அதை கொண்டு போய் கடைசியில் மார்ட்டள்ளி பஞ்சாயத்தில் கொட்டலாமா இல்லை டிசி ஆஃபீஸில் கொட்டிட்டு வரலாமான்னு நாம அடுத்த இதில் பார்க்கலாம். சில பேர் கேட்கலாம் குப்பை கிடங்குனா எப்படி இருக்கும்னு சொல்லி. நான் ஐ கார்டில் ஆட் பண்ணுற பாருங்க, எல்லைமலை ரோட்டில் இருக்கிற குப்பை கிடங்கும் கௌதிலியில் இருக்கிற குப்பை கிடங்கும் இந்த மாதிரி தான் ஒரு குப்பை கிடங்குனா இருக்கும் அப்படின்றதுக்கு உங்களோட உதாரணத்துக்கு மாட்டிலியில் எங்கேயாவது கட்டியிருந்தாங்களா எங்களுக்கு காமிக்கலாம். Thank you, நன்றி, வணக்கம். முடிஞ்சு போச்சு.